மகாசிவராத்திரி விழிப்புணர்வு மேலோங்கும் நாள். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கும் படைப்பிற்கே மூலமான அந்த பெருங்கருணை பேராற்றல், ஆதியும் அந்தமும் இல்லாத அனாதியான வெறுமையை, ஸ்டில்னஸ், நீங்கள் உணர்வதற்கான வாய்ப்பையும் சாத்தியத்தையும் மகாசிவராத்திரி இரவு வழங்குகிறது. நமது ஆன்மா ஆதியான சிவனுடன் ஒன்றுபட்டு கலப்பதுதான் சிவன் ராத்திரி ஆகும். அந்த நேரத்தில் நமது ஐந்து புலன்களையும் அடக்கி உணவையும் உறக்கத்தையும் விளக்கினால் ஐம்புலன்கள் தானாக அடங்கும். அப்போது இறையுணர்வு பெற முடியும். அந்த சமயத்தில் இறை நாமங்களையும் ஜபங்களையும் ஜபித்து நமது ஆத்மா உணர்வு பூர்வமாக விழிப்படைந்து ஈசனுடன் கலக்கும்போது நம்முள்ளிருக்கும் இருள் விலகி நமது ஆன்மா ஒளி பொருந்தியதாக மாறும். சிவன் அழிக்கும் கடவுளாகவே பார்க்கப்படுகிறார். ஆம், அது உண்மைதான். நம்முள் இருக்கும் ஆணவம், கன்மம், மாயை பேயான்ற துர்குணங்களை அழித்து நமது ஆன்மாவை ஒளி பெருந்தியதாக மாற்றிக் கொடுக்கும் குணம் கொண்ட வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளல் என்றும் அவரை போற்றுகின்றனர். யோக கலாச்சாரத்தில் சிவனின் கருணையை எடுத்துரைக்கும் கதைகள் பற்பல உள்ளன. கருணை கடலாய் அவர் ஊற்றெடுத்த தருணங்களும் சூழ்நிலைகளும் மலைக்க வைக்கும் அதே நேரம் ஆச்சரியத்திலும் ஆழ்த்துகிறது. அதனால் மகா சிவராத்திரி இரவு ஆற்றலை உள்வாங்குவதற்கு சிறந்த இரவு. இந்த இரவில் சிவன் என்று நாம் குறிக்கும் அந்த பரந்து விரிந்த வெறுமையை ஒரு நொடியேனும் நாம் உணர்ந்துவிட வேண்டும். இந்த இரவு வெறும் கண்விழிக்கும் இரவாக இல்லாமல், ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக நமது ஆன்மா விழித்தெழும் இரவாக இருக்கட்டும். குருவாழ்க, குருவே துணை. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றிகள்.